வணக்கம். என்னம்மா பிரச்சனை? நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன ப்ராப்ளம்?
மேடம்
ஐயோ,
மேடம் அவங்க எங்கள் அக்கா ஆக்சுவலி அவங்க ரொம்ப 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 மனவேதனையாலையும் எல்லாத்துலேயும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது சமீபத்தில் என் மாமாவும் இறந்துட்டார். அதாவது இந்த த இந்த தம்பியுடைய பிரச்சனை தான் எல்லாமே. அவர் எப்படி சொல்கிறது தெரியல. அதிலேருந்து இன்னும் அவங்க பாதிப்புலேருந்து வெளியே வரவே இல்லை. வேணான்னு சொன்னேன், இல்லை இப்போ ரெண்டு பேரும் அம் பையன் மகனும் அம்மாவும் பேசுகிறது கிடையாது.
அப்படியா?
ஆமாம், எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஏன்?
இந்த பிரச்சனை வந்து ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, இருபது முப்பது முறை போலீஸ் ஸ்டேஷன் வந்து அந்த பொண்ணு வந்தாக்கா கதவு மூடுற அளவுக்கு அந்த பொண்ணு பண்ணியிருக்கா. போலீஸ் ஸ்டேஷனில் கதவு மூடிடுவாங்க அந்த பொண்ணு வந்தாக்கா, எங்கேயாவது போங்கப்பான்னு. நானும் நிறைய வக்கீலை வச்சு என்னென்னதோ பேசி பார்த்தேன். எல்லாம் எல்லாம் கரெக்டாக வரும். லாஸ்ட் டைமில் ஓடிடும். ஒன்று என்ன சொல்லும், பஸ்ஸில் விழுந்து செத்துருவேன். குழந்தைய தூக்குன அப்படியே அந்த குழந்தைய அதை ஹேண்டில் பண்ணுற விதமே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்கள் எதிர்க்க போட்டு அடிக்கும். என்ன இருந்தாலும் அது எங்கள் குழந்தை தான். அது நாங்கள் ஏற்றுக்கிறோம், அந்த பொண்ணையும் ஏற்றுக்கணும்.
ஹலோ, வணக்கம் சார்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆக்சுவலி இங்கே ஒரு பொண்ணு வந்திருந்தா, அவ பேரு சாமுண்டேஸ்வரி.
ஆ ஓகே மேடம்.
அவங்க என்ன சொல்லி வந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஆறு வயசுல குழந்தை இருக்கு.
ம். ஆ
அந்த குழந்தையோட அப்பாவை வந்து ஆறு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு, கோவிடுக்கு ஜஸ்ட் முன்னாடி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு சைன் எல்லாம் போட்டு அவங்க சைட்லேருந்து ரெண்டு பேரும் வந்து சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஓகே
பொண்ணோட சைட்லேருந்து போயிட்டு சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்க அவங்க அம்மா.
ஓகே. ஆ
இதெல்லாம் முடிச்சு வந்திருக்காங்க. இதுக்கிடையில இவங்க இந்த கப்புளுக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனையாகி சண்டையாகி அந்த பையன் விட்டுட்டு போயிட்டாரு.
ம்.
பட் அப்பப்போ குழந்தைக்கு தேவையானதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே.
கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தையும் பிறந்துடுச்சு.
ஓகே. ஆ
தேவையானதெல்லாம் பண்ணியிருக்காரு. எப்பப்போ உதவி வேணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காரு. டெலிவரி எல்லாம் பார்த்துருக்காரு.
ம்.
பையன் வந்து முஸ்லீம் ஃபேமிலி, பொண்ணு வந்து ஹிந்து ஃபேமிலி.
ம். ம். ம்.
இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வரும், சீஷர்ஸ் மாதிரி வரும்.
ஓகே.
இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இவங்க ரெண்டு, இந்த பையனுக்கு பெரிய குடும்பம்.